ஹலோ, ஆஃபீஸில் தான்.
எங்க இருக்க? உன் ஒயிட் டிஷர்ட் இந்த லிப்ஸ்டிக் மார்க் எப்படி வந்துச்சு?
எனக்கு எப்படி தெரியும்? இதை கேட்க தான் கால் பண்ணியா?
ஆமா, இது ஒரு பொண்ணோட லிப்ஸ்டிக் கறை. இது உன் டிஷர்ட்ல எப்படி வந்துச்சுன்னு கேக்குறேன்.
என்ன பொண்ணு, என்ன லிப்ஸ்டிக்கு? ஆல்ரெடி நிறைய வேலை இருக்குது, ஒழுங்காக ஃபோனை வை.
நீ வீட்டுக்கு லேட்டா வரும்போது எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு. என் டவுட்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டல. எனக்கு டவுட் வரக்கூடாதுன்னு ஆஃபீஸ்ல நிறைய ஒர்க் இருக்கு, பாஸ் நிறைய ஒர்க் தராங்கன்னு சொல்லி போய் சொல்லிட்டு அந்த பொண்ணு கூட ஊர் சுத்திட்டு இருக்கியா நீ?
சௌமியா, எனக்கு நிறைய வேலை இருக்குது, ஒழுங்காக ஃபோனை வச்சிரு. என்ன இது?
சார் உங்ககிட்ட கொடுக்க சொன்னார்.
எனக்கு ஆல்ரெடி நிறைய வேலை இருக்குது, இதெல்லாம் கஷ்டம்.
எனக்கு தெரியாது, எதா இருந்தாலும் நீங்கள் அவர்கிட்ட பேசிக்கோங்க.
ஹலோ,
எங்க இருக்க?
இப்போ தான் ஆஃபீஸ்லேருந்து கிளம்ப போகிறேன்.
இதுக்கப்புறம் நீ எப்ப கிளம்பி வந்து நம்ம எப்ப பர்த்டேக்கு போறது?
நான் என்னடி பண்ணுறது, நிறைய வேலை இருக்குது.
நீ ஆபீஸே கட்டிட்டாழு, இனிமே வீட்டுக்கே வராத.
சரி வா, பார்ட்டிக்கு போகலாம்.
இதுக்கப்புறம் போறதுல என்ன யூஸ்? எதுக்கு இப்ப வீட்டுக்கு வந்தீங்க? அங்கேயே படுத்து தூங்க வேண்டியதானே. போங்க, அங்கதான் அந்த பொண்ணு இருக்கால. இப்ப வந்து எதுக்கு நடிக்கிறீங்க?
ஏன்டி இப்படி பண்ணுற? ஆஃபீஸ் போனால் பாஸ் டார்ச்சர், வீட்டுக்கு வந்தால் உன் டார்ச்சர், எங்கேயா போய் செத்துடலாம் போல இருக்குன்னு. எனக்கு இருக்கிற ப்ராப்ளத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி. உங்கள் அக்கா வீடு வாங்கினான்னு சொல்லிட்டு நம்மள வீடு வாங்க வச்ச, உங்கள் அக்கா ட்ரிப் போனான்னு சொல்லிட்டு நம்ம ட்ரிப் போனோம். இப்போ அதுக்கெல்லாம் இஎம்ஐ யார் கட்டுறது? இப்படி ஓவர் டைம் பார்த்தா மட்டும்தான் நான் இஎம்ஐ கட்ட முடியும். நான் உனக்காக தானே இவ்வளோ கஷ்டப்படுறேன், ஆனால் நீ என்னையே புரிஞ்சுக்காம இவ்வளோ சந்தேகப்படுற. ஒவ்வொரு வாட்டியும் செத்துடலான்னு தோணும் போதெல்லாம் உன் ஞாபகம் தான் வருது. ஆனால் நான் போயிட்டேன்னா நீ என்ன பண்ணுவ? உனக்காக தான் நான் இவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிட்டு இருக்கேன். ஆனால் நீ அதை புரிஞ்சுக்காம என் மேலேயே சந்தேகப்படுற. ரொம்ப வலிக்குதுடி.
சாரிங்க, தெரியாம சந்தேகப்பட்டுட்டேன். நீங்க நம்ம ஃபேமிலிக்காக எவ்வளவு கஷ்டப்படுறீங்க எனக்கு இப்பதான் புரியுது. நான் இனிமே சந்தேகப்பட மாட்டேங்க.
சரி விடு, வா போலாம்.